Welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக உண்மையாலுமே இருக்கா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின்மையோட தான் இந்த வீடியோவில் இந்த அன்பாக்சிங்கை நான் பிரிக்க போகிறேன். ஏன்னா இது ரொம்ப தூரத்துலேருந்து வந்துச்சு. சில வெப்சைட்டை நம்பி நம்ம ஆர்டர் போடுவோம், சில டைம் வரும், சில டைம் வந்து நம்ம சொதப்பிடுவோம். ஏன்னா இது நிறைய அமௌண்ட் போட்டு நான் இதை வாங்கியிருக்கேன். இது யாருக்காக வாங்கியிருக்கேன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் தாங்க. ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறப்போ சில சில விஷயங்களை வந்து நம்ம ஊருக்குள்ளே வாங்கினா ரொம்ப விலையா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக வாங்குறப்போ விலை ரொம்பவே அதிகமாக தருவாங்க. இப்போ நானும் அதே மாதிரி தான் ரொம்ப விலை கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். பட் நல்லபடியாக இது மூவ் ஆகுச்சு அப்படின்னா நம்பிக்கையாக இன்னும் கொஞ்சம் பல்காக வாங்குறப்போ ரேட் கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு டெஸ்டிங்காக வாங்கினது தான். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா செங்கல் இருக்குமோ இல்லை ப்ராடக்ட் அனுப்பிச்சது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் ஓப்பன் பண்ண போகிறேன். பட் இவங்க கொரியர் பார்த்தீங்கன்னா அமேசானில் போட்டிருக்காங்க. பட் ப்ராடக்ட் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து இது வரத்துக்கு மட்டும் பதினஞ்சு நாள் ஆச்சு. அவ்வளோ நாள் கழிச்சு இது வந்திருக்கு. ஸோ நம்ம ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா பொருளையுமே சர்ச் பண்ணி ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி நான் ட்ரையல் பேஸில் கா காசை போட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட பெஸ்ட்டான விஷயங்களை கொண்டு வருவேன். ஏன்னா ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறப்ப ஒன்று ஒன்றுமே நம்பிக்கையாக நம்ம வெளியே போட்டு ஏமாற முடியாது. அதனால் எதுனாலும் ஓகே என்னோட போகட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எதா இருந்தாலும் நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு பொருளை வந்து நல்ல பொருளாக ஓகே வாவ் நினச்சதெல்லாம் இருக்கணும். நான் என்ன எனக்கு இது வீட்லேயே ஒரு கொரியர் வந்துச்சு, இல்லை வீட்டில் ஒரு புதுசாக ஒரு பாட்டில் ஓப்பன் பண்ணுறோம், சோப்பு யூஸ் பண்ணுறோம், பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலேருந்து வீட்டுக்கு எது வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நான் தான் யூஸ் பண்ணுவேங்கிறது சின்ன பிள்ளையிலேருந்து கட்டிட்டு வந்த வீடு வரைக்கும் இப்போ வரைக்கும் அது எனக்கு ஒரு பழக்கம். அதே மாதிரி தான் இதை ஓப்பன் பண்ணோடனே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லாவே ரொம்ப சேஃபாக அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ நல்லா சேஃபாக அனுப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துல இருந்து தெரியல, இன்னும் கொஞ்சம் கூட பக்கத்துல வாங்க. வாவ். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே உங்களுக்கு இது என்ன அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? பட் இது இதோடது கிடையாது. எனக்கு எக்ஸைட்மெண்ட்ல எதை எதோட மாட்டுறதுன்னு கூட தெரியலங்க. ஓகே, நான் இந்த மாதிரி ஓகேங்களா, இந்த மாதிரி கண்டெய்னர். ஸோ உங்களுக்கு மனசுல தோணிடும் ஓகே அப்படின்ட்டு. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கண்டெய்னர் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
இந்த ப்ராடக்ட்லாம் நான் எப்படி யோ யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் இருக்கணும், பட் இதில் யூஸ் பண்ணக்கூடிய காம்பினேஷன் யூஸ் பண்ணக்கூடிய காம்பினேஷன் வந்து வெளியே யாரும் யூஸ் பண்ணாததாக இருக்கணும்னு சொல்லி தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே பேஸ் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டாலும் நம்ம போடுறது நம்மளுடைய ஐடியா, நம்மளுடைய நாலேஜாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ யோசிச்சு பண்ணியிருக்கேன். பட் இதில் ஐம்பது பாட்டில் வந்துச்சாங்கிறத எண்ணி கொடுத்துடணும், சரியா? ஓகே, இதில் என்ன இருக்கு? இதில் இருக்கிற விஷயத்த காட்டணும்னு நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, பட் நானே கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஸோ தெரியுதுங்களா? க்யூட்டுங்க, செம்ம க்யூட்டுங்க, சூப்பர். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு வாட்டி நான் போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு பாட்டில் போட்டு நான் ஏமாந்துருக்கேன். அதே மாதிரி இன்னொரு இடத்துல நூறு நூறு பாட்டில் போட்டு நான் ஏமாந்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என்ன எப்படி வெப்சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியாது இல்லையா? ஸோ அந்த ஏமாற்றம் எல்லாம் என்னோட போட்டோம் அப்படிங்கிறனால தான் ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு தைரியமாக போட்டேன். அங்கே ஒருத்தவங்க ஏதாவது என்னோடய ஃப்ரெண்டு இல்லை ninth tenth eleventh twelfth Malini அவங்க பேர், அவங்க கல்யாணம் பண்ணி அந்த ஊரில் இருக்காங்க. ஸோ அவங்கள டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணி நான் அனுப்ப சொன்னதுனால எனக்கு இது வந்துச்சுன்னு கூட நான் நம்புவேன். ஏன்னா அவங்க அமேசானில் தான் போட்டு விட்டாங்க, வேறு கொரியரில் போட்டால் கூட இதாகும்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க. பட் இதில் நான் கேட்ட பாட்டில் இருக்குமான்னு தெரில. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு உள்ள இன்னர் கேப்போட பிளாக் கலர் மூடி கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டு கலர் மூடி இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கிட்ட ஜாஸ்தியாக வருது. அதனால நான் வேண்டாம், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பிளாக்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் வச்சுக்கிட்டேன். ஸோ ஸோ செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், பிளாக் பிளாக். இது கேரளாவில் ஒரு ஒரு கடையில் இருந்துச்சுங்க. நான் கேட்டேன், ஒரு பாட்டில் நம்ம வாங்குறதுக்கே முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஐம்பது பாட்டில் வாங்கினாலும் நூறு பாட்டில்.